ஏய் தம்பி.
அக்கா.
எங்க தம்பி வந்திருக்கான்.
அந்த பைத்தியமா?
அக்கா தள்ளுக்கா. மாமா.
ஆ வாடா, எப்படி இருக்க?
அங்கே தனியாக இருந்து தலை வலிச்சிச்சுங்க மாமா, அதான் அக்கா வீட்டுக்கு வந்துட்டேன்.
இதுக்கப்புறம் எனக்கு தானே தலைவலி.
ஐய், குளிச்சாச்சு.
துண்டை கூட தொடச்சிட்டு வெளியே காயப்பட மாட்டானா? என்னம்மா மீன் குழம்புல மீனே இல்லை?
என் தம்பிக்கு மீன்னா ரொம்ப பிடிக்கும், அதனால அவனே சாப்பிட்டான் போல. இந்தாங்க கேக்கு.
சீ, இவனை பார்த்தா கேக் சாப்பிட்ற ஆசையே போயிரும் போலவே.
ம்,
எத்தனை டைம் சொல்கிறேன் இந்த பைத்தியத்தை கூப்பிடாத கூப்பிடாத என்ன.
போதும் நிறுத்துங்க.
ஒழுங்கா அவனை மறந்துரு.
நீங்க என்ன பண்ணாலும் எனக்கு அவன் தான் வேணும்.
உன்ன ஆ?
அப்பா, அக்காவை அடிக்காதீங்க. அது மாமா அக்கா மேலே பாசமாக இருக்காரு, அவரே கட்டி வைங்க. அவர் தான் மாமா வேணும் எனக்கு, அவர் தான் மாமா வேணும் எனக்கு, அவர் தான் மாமா வேணும்.
சரி தம்பி, சரி சரி சரி.
இன்னைக்கு நம்ம ஒன்றா இருக்கிறதுக்கே அவனோட இன்னசென்ட் தாங்க காரணம்.
தம்பி சாரிடா, இந்தா சாப்பிடு.